அடுத்த வீடியோ எடுங்க.
ம் சரி எடுப்போம்.
டப்புன்னு இருக்கணும். சரி, பத்து கிலோ கொடுத்து சரி கொடுத்துட்டா.
நடந்து கொண்டிருக்கின்றார். தெரிஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று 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 வண்டிகள். முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருதம்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கே நவீன்குமார் மதி பிரியா we வேடப்பட்டியா மணிராஜா நினைவாக முவின் முவின் மேகன் கீழே வேலாயுதபுரம் கே துரைசாமி புரமா அசார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி சீமான் பிரதர்ஸ் கண்டவராயன் பட்டியா புராஸ் ஐயாஸ்ரீ சிலை பாறையா. கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கிடாரிப்பட்டியா கண்டவராயன் பட்டியா கே துரைசாமி புறமா துரைசாமிபுரம் கீழே வேலாயுதபுரமா நான் வேடப்பட்டியா நடந்து கொண்டிருக்கின்றார். தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மதிப்பிரியா வி வேடப்பட்டி.
சைடு வைக்கு, சைடு வை.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக
ஆ சரி சரி சரி, விட்டுரு விட்டுரு. ஆ
நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஓட்டிக்கோ.
வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குண்டி விருசம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அஜார் பிரதர் கிடாரிப்பட்டி சீமான் பிரதர் கண்டவராயன் பட்டியா. கடுமையான போராட்டம். கண்டவராயன் பட்டியா
சரி விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு.
வேடப்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆர் மணிராஜா நினைவாக கீழ வேலாயுதபுரம் முபின் மேகன் கே துரைசாமிபுரம் இரண்டாவதாக. முதலாவதாக செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி. மூன்றாவதாக மணிராஜா நினைவாக கீழ வேலாயுதபுரம் முபின் மேகன் கே துரைசாமிபுரம்.
விஜய் இதில் ஓட்டி வைக்க, இதான் பவராக வருது.
மூன்றாவதாக அசார் பிரதர் சீமான் பிரதர் கிடாரிப்பட்டி கண்டவராயன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ ஆ விட்டுரு விட்டுரு, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, தூரம் கம்மியாக இருக்குது.
ஆ நான் மட்டும் காமிச்சு அரும்பு.
ஆ சரி ஓட்டிக்கோ, நான் ஜூமிங்கில் காட்டிக்கிறேன்.
வேற
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. சரி சரி, அப்போ இதுலேயே வச்சுக்கோ,
கருப்பசாமி பார்வை நினைவாக
இதுலேயே வச்சு ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
கட்டுப்படி கரெக்டாக முன்ன போயிரு. ஓ குகு ஊகு ஊ. மகேஷ் ரெண்டு காட்டுறேன். அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆல்ரு காடு ஆல்ரு காடு.
ஆ.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ம் இவங்க தான் மொத்தமாக வர்றாங்க.
வந்து பிடிக்கும் அதெல்லாம். அடுத்து
ஆ சரி, அவ்வளோதான். பஸ்ஸெல்லாம் வருது, வரிசையாக வருது பின்னாடி. ஓட்டிக்க, முன்ன போ முன்ன போ.
ஏய் ஏய் நின்னுக்கோயா. ஏய் ஏய் பின்னாடி மாடு வருதா தெரியலையா? இல்லையா? முன்னாடி மாடு தெரியலையா?
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்ன ஓட்டு முன்ன ஓட்டு முன்ன ஓட்டு, இழுத்துரு முன்ன.
மாசானமா செல்லசாமியா, மாசானமா மாசானமா செல்லசாமியா, மாசானமா செல்லசாமியா, மாசானமா போடு போடு போடு. கடுமையான போராட்டம்.
முளைச்சிருக்காங்க.
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? போட்டு வீடியோ வண்டி வாங்க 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 வாங்க. தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மாசானமா செல்லசாமியா? செல்லசாமியா மாசானமா? செல்லசாமியா மாசானமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவனுக்கு மெய்மை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பாண்டி.
ஆமா, வளர்ச்சியில வளர்ச்சியில தான் ஊருக்குல இடத்துல தான் ஆச்சியா?
இரண்டாவதா உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாண்டந்துலா. மூன்றாவதா பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி.
ஆ, இந்த மாட்டை பார்த்தே வருதுல்ல, மாட்டை பார்த்தே ஓடி வருமல்ல.
ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. ஆமா, ரெண்டு பின்னாட்டியும் வண்டியில ஏறிக்கிறேன், ரெண்டு பின்னாட்டியும் வண்டியில ஏறிக்கிறேன். மாட்டை கடத்திக்கங்க, அட்வான்ஸா ஓட்டிக்கங்க.
அவன் தேனிக்காரன் சந்திரன் அந்த சீட்டு பின்னாடியோ ரெண்டு குட்டி நல்லா வந்து வந்து
ரெண்டு பின்னாட்டியும் வண்டியில ஏறிக்கணும். முதலிடத்தை பிடிப்பதற்கு நாலன் துலாவா, நாலாம் துலாவா கச்சேரி தளவாய்புரம் விருசம்பட்டியா.
எல்லாமே எல்லாமே
வீடியோ கொஞ்சம் நல்லா இருப்பியா தம்பிலா?
கரமா
அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் நல்லா இறங்கி நின்று நல்லா சேர் போட்டு உட்கார்ந்து பேசிக்கோங்க. முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
அதே அதே போட்டியில பூச்சி ரெண்டு வருஷம்
இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்துலா.
ஏ விட்டுருமா?
ஓட்டி வருகின்ற சாரதி பானுவனந்தல் மாசானாம்.
வேண்டாம், மூணாம் மாடு தனியாக தானே வருது.
போடு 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 போடு. பார்வையாளர் விளைவிக்கங்க. கோர்ட்ல நிக்கிறாள், கோர்ட்ல நிக்கிறாள், விளைவிக்கங்க. கோர்ட்ல நிக்கிறாள், விளைவிக்கங்க. அப்படியே நிக்கட்டு மணி. நல்லா ஓரங்கட்டி போடுங்க, ஓரங்கட்டி அப்படியே போடுங்க.
நிப்பாட்டிக்கோ, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க.
அந்த மாடு களையும்.
புடி புடி புடி, மாட்ட புடி, மாட்ட புடி. அப்படி நிக்கட்டு மணி, அப்படியே நிக்கட்டு. முதலாவதா வெற்றி பெற்றதை தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் பவித்ரா குட்டி விருசம்பட்டி.
மாட்டோம் மாட்டோம்.
இரண்டாவதா வெற்றி பெற்றது டாக்டர் உதயம் துரைப்பாண்டி உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்துலா.
அவருங்கண்ணே அவருங்க வேகமாக வருங்க, பின்னாடி மாடு வருது.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி.
ஏ தனியாக எடுப்போம்.
வீடியோ வண்டி எல்லை கோட்டில கவனமா எடுக்கணுமியா? வீடியோ வண்டி, வீடியோ வண்டி எல்லை கோட்டில கவனமா எடுக்கணுமியா? சைட்ல ஓடி ஆடாத, வேற யாரும் ஓடி ஆடாத. எல்லை கோடுக்கு அங்கிட்டு ஓடி ஆடாத, ஓடி ஆடாத. எல்லை கோடுக்கு அங்கிட்டு ஓடி ஆடாத. மூன்றாவது மூன்றாவதா வெற்றி பெற்றதை கட்டளை உதயநேரி. நாலாவது நாலு அஞ்சு வரல.
ஓட்டிக்கணே, மாடு களையுது.
இங்கிட்டு தான் மாட்டை பிடிக்கணும்.
ஏய் கருப்பு விளைக்காயா.
கோர்ட்டுக்கு இங்கிட்டு தான் மாட்டை பிடிக்கணும். மூன்றாவதாக வெற்றி, நான்காவதாக வெற்றி பெற்றது மணிராஜா நினைவாக கீழ வேலாயுதபுரம் முவின் மேகன் கே துரைசாமிபுரம். அஞ்சாவது மாடு வருது, விளைவிக்கங்க விளைவிக்கங்க விளைவிக்கங்க. அஞ்சாவது மாடுக்கு மொத்தமா பின்னிக்கிட்டு வராங்க. விளைவிக்கங்க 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 விளைவிக்கங்க.
ஆ சந்திரன்.
பைக்கண்டி ஊருக்குள்ள போட்டுமியா? சந்திரா நரசிங்கம்பட்டி வரல. சரி, வெற்றி பெற்ற மாட்டின் உரிமை.